சென்னை எண்ணூர் சுனாமி குடியிருப்பை சேர்ந்த தனபாக்கியம் அவரது கணவர் அருள்தாஸ் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி ஒப்பந்த அடிப்படையில் மீன்பிடி தொழிலுக்காக அவரது நண்பர்கள் ராஜன், கருணாகரன், முருகன், பாலமுருகன் உள்ளிட்ட ஐந்து பேருடன் குஜராத் மாநிலம் சென்றிருந்தார். இதனையடுத்து டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி குஜராத் மாநிலம் போர்பந்தரில் இருந்து ஆழ்கடலுக்கு இரவில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டிருந்த அவர்கள் வழி தவறி பாகிஸ்தான் எல்லையை தாண்டியதாக பாகிஸ்தான் கடலோர காவல்படை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தகவலை அருள்தாஸ் தனது மனைவிக்கு வாட்ஸ்அப் மூலம் ஆடியோ செய்தி அனுப்பியிருந்தார். அதில், நாங்கள் பாகிஸ்தானில் சிறையில் உள்ளோம், எங்களை எப்படியாவது மீட்கும்படி அரசுக்கு கோரிக்கை வையுங்கள் என்று தகவல் தெரிவித்திருந்தார். அதிர்ச்சி அடைந்த பாக்கியலட்சுமி இந்த தகவலை இந்திய மீனவர் நல முன்னணி சங்கத்தின் தேசிய தலைவர் மா கி சங்கர் அவர்களிடம் தெரிவித்தார். அதன் அடிப்படையில் துரித நடவடிக்கையாக இந்த தகவலை அரசுக்கு தெரிவிக்கும் வகையில் தமிழக முதலமைச்சரின் தனிப்பிரிவு செயலாளர் மற்றும் சென்னை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கரிடம் பாகிஸ்தான் சிறையில் அடைத்து வைத்திருக்கும் மீனவர்கள் ஆறு பேரையும் மீட்டு நடவடிக்கை எடுக்கும்படி கோரிக்கை மனுவை அளித்துள்ளனர். தமிழக முதல்வர் உடனடியாக இதில் தனி கவனம் செலுத்தி பாகிஸ்தான் சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். இது குறித்து அவர்கள் பேசுகையில்,
வச்சு தொழில் பண்றதுக்கு போனாங்க. இருபத்தி எட்டாம் தேதி எங்க வீட்டுக்காரர் வாட்ஸ்அப்ல எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. இந்த மாதிரி எங்களை வந்துட்டு பாகிஸ்தான் பார்டரை தாண்டி போயிட்டோமா, இந்த மாதிரி எங்களை தமிழ் மீட்டு மீட்டு கொடுக்குமாறு முதல்வர் ஐயா அவர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆஹ் அதாவது கடந்த பதினெட்டாம் தேதி சுனாமி குடியிருப்பு, எண்ணூர் சுனாமி குடியிருப்பிலிருந்து அருண்தாஸ், முருகன், பாலமுருகன், ராஜா, ஆஹ் இன்னொருத்தர், அவரோட சேர்த்து மொத்தம் ஆறு பேர் வந்து ஆஹ் குஜராத் மாநிலத்துல உள்ள விசைப்படகு மூலமாக ஒப்பந்த தொழிலுக்காக போயிருக்காங்க. அங்க அங்க வந்து அவங்களுக்கு வந்து இருபத்தி மூணாம் தேதி தான் வந்து கேட் பாஸ் கிடைச்சிருக்கு உள்ள தொழில் போறதுக்கு. அந்த இருபத்தி மூணாம் தேதி தொழில் போன அந்த அந்த ஆறு பேருமே ஆஹ் அஞ்சு நாளா தொடர்ந்து தொழில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பத்து நாள் பதினஞ்சு நாள் தொழில் பண்ற அந்த இது அந்த தொழில் பண்ற இது முறை. அது அந்த மாதிரி தொழில் பண்ணின்னு இருக்கும்போது அவங்கள வந்து இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு வந்து பாகிஸ்தான் கடற்படை வந்து எல்லை தாண்டியதா வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணதை வச்சு அவங்க வீட்டுக்கார் வந்து, அதாவது அருண்தாஸ் என்பவர் வந்து அவங்க ஒய்ஃபு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாரு. அந்த பிடிச்ச ஒன்னு போலீஸ் ஸ்டேஷன்ல என்கொயரி நடந்து இருக்கும்போது அவர் அங்கிருந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறாரு. இது மாதிரி எங்களை வந்து எல்லை தாண்டியதாக வந்து அரெஸ்ட் பண்ணி எங்களை வந்து பாகிஸ்தான் ஜெயிலில் போட போறாங்க. இது சம்பந்தமா நீங்க வந்து தமிழ தமிழ்நாடு அரசு கிட்ட சொல்லி யாருன்னா எடுத்துன்னு போயிட்டு தமிழ்நாடு அரசு கிட்ட போயிட்டு சொல்லி மேற்கொண்டு எங்களை விடுதி விடுதலைக்காக நீங்க போய் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னதை சொன்னதை வச்சு எங்ககிட்ட, அதாவது இந்திய மீனவர் முன்னணி சங்கத்தோட இவங்க எல்லாருமே உறுப்பினர்கள், அதாவது எங்க சங்கத்தோட உறுப்பினர்கள் இவங்க எல்லாமே நாங்க தொழிலுக்கு போனவங்களும் உறுப்பினராக இருக்காங்க. அதை வச்சு நாங்க என்ன பண்ணோம்னா, நாங்க நம்ம அவங்கள அவங்க மூலமா அவங்க அவங்க அவங்கள சேர்ந்த பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பத்தோட ஆஹ் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கள கடிதம் எழுதி, சங்கத்து மூலமாக ஒரு கடிதம் எழுதி ஆஹ் நம்ம முதலமைச்சரின் தனிப்பிரிவு செயலாளர் அவர்கிட்ட வந்து நேரடியா நம்ம வந்து அவங்கள அழைச்சு அழைச்சின்னு போய் கடிதம் கொடுக்கும்போது அவர் வந்து இது வந்து நாங்க வந்து வெளியுறவுத்துறை மூலமா முதலமைச்சர் அலுவலகத்துல இருந்து லெட்டர் போயிட்டு நாங்க எவ்வளவு விரைவில் நாங்க வந்து அவங்களுக்கு நான் நடவடிக்கை எடுத்து அவங்களை வெளியில எடுக்க எடுத்துன்னு வர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்க முயற்சி கடுமையா எடுக்கிறோம்ட்டு ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நேற்றைக்கு இருபத்தி நாலாம் தேதி வந்து ஆஹ் சென்னை மாவட்ட ஆட்சியாளரை சந்திச்சோம். இல்ல இவங்க அந்த குடும்பத்தோட தான் போய் சந்திச்சோம். அவங்களும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ எம்எல்ஏ திரு கே பி சங்கர் அவர்களை நேரடியாக சந்திக்கும் போது என்னால் ஆன முயற்சிகளை கண்டிப்பா நான் செய்யறேன், உங்களுக்கு என்ன உதவியா இருந்தாலும் நேரடியா வாங்க, நான் பண்ணி பண்ணி தரேன்ட்டு அவரும் உறுதி அளிச்சிருக்காரு. ஆகவே இந்த எங்க சங்கத்தின் மூலமாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு கனிவான வேண்டுகோள், இந்த ஆறு பேர் குடும்பத்துக்கும் ஒரு விடுவு வேண்டும்னா அந்த ஆறு பேரையும் அதாவது பஞ்சாப் பாகிஸ்தான் சிறைச்சாலையில இருக்க ஆறு பேரையும் உடனடியாக விடுதலை செய்வதற்கு ஏற்பாடு செஞ்சு வெளியுறவுத்துறை மூலமா ஏற்பாடு செஞ்சு அவங்க விடுதலை செய்வதற்கு ஆவணம் செய்யும்படி எங்க இந்திய மீனவர் நல முன்னணி சங்கத்தின் சார்பாகவும் தமிழக ஒட்டுமொத்த மீனவர்களின் சார்பாகவும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.